எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி ரெசிபி நான் ஷேர் பண்ணேன். இந்த வாரம் ஃபுல்லாக, அதாவது இந்த வாட்டி ஃபுல்லாக என்னடா நீங்கள் பொடி வகைகளாக போடுறீங்க அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி குளிர்காலத்தில் இந்த மாதிரி ரொம்ப மழை பெய்யுற இந்த டைமில் சுட சுட இட்லியும் தோசையும் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு பொடி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து பொடி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான பொடி, எல்லாருமே சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து காரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக சேர்த்து தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்பவே சூப்பரான பொடி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வந்து இந்த கருவேப்பிலை, புதினா, அப்புறம் இந்த மாதிரி இலைகளை வச்சு நம்ம பொடி செய்யும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இலைகளை ஒரு 2 தடவையாவது நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பெரிய வடிகட்டியில் வச்சு கம்ப்ளீட்டாக அதை வந்து 1 மணி நேரம் விட்டுருங்க, இல்லை அரை மணி நேரம் விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக தண்ணி ஃபுல்லாக வடியணும். நல்லா வடிஞ்ச பிறகு ஒரு கிளாத்தில், ஒரு துண்டு வெள்ளை துண்டில் வந்து அந்த இலைகளை எல்லாம் போட்டு ஃபேன் காற்றுல ஜஸ்ட் 1 மணி நேரமோ இல்லை 1 டேயோ விட்டுருங்க. நல்லா காயட்டும். நல்லா காஞ்ச பிறகு தான் இதை வந்து நம்ம அடுத்த நாள் நம்ம பொடி பண்ணணும். ஸோ இது வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னேனான்னு தெரில. ஏன்னா இந்த இலைகளை வந்து நம்ம கழுவி காய வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருங்க, இல்லை 1 மணி நேரமாக. இப்போ காலையில் நீங்கள் காய போட்டிங்கன்னா ஒரு ஈவினிங் பொடி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி காய வைக்காமல் நீங்கள் பொடி பண்ணீங்கன்னா பொடி வராது, அதாவது பவுடராக வராது. புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ அதனால தான் இது கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இலைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் நல்லா காய வச்சுருங்க. 1 டே காய வச்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் வந்து இதை வந்து வறுத்தோ இல்லை ஏர் ஃப்ரையரில் வறுத்தோ நார்மல் சட்டியில் வறுத்தோ நீங்கள் வந்து பொடி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை புதினா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து புதினாவை எப்படி நான் வந்து காய வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து ஒரு கிச்சனுக்குன்னு தனியாக ஒரு துண்டு வச்சுக்கோங்க. புதினாவும் கருவேப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா அலசி ஒரு வடிகட்டியில் தனியாக வந்து நார்மலான வடிகட்டியில் வச்சுட்டு கம்ப்ளீட்டாக வடிஞ்சோன்னே இந்த மாதிரி காய வைங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏர் ஃப்ரையர் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணிடலாம். ஸோ புதினா கொத்தமல்லியெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாகவே அப்படியே இருந்தது. இப்போது அதுக்கப்புறமா ஏர் ஃப்ரையரில் போட்டால் சூப்பராக வரும். இப்போ நம்ம ஏர் ஃப்ரையர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக எல்லாமே கழுவி வச்சாச்சு, ஹீட் ஆகட்டும். இப்போ நான் வந்து நார்மலாக எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணமோ கிண்ணம், அதாவது நீங்கள் வந்து மெஷரிங் கப்பு ஒரு கப்பு வேண்டாம், அதாவது நீங்கள் ஒரு பெரிய கிண்ணம் பவுல் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பவுல் அளவுக்கு நீங்கள் புதினா எடுத்திருக்கீங்கன்னா அந்த அளவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்றைக்கி. இப்போ நான் வந்து ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இப்போ நான் ரெண்டு கிண்ணம் அளவுக்கு நான் புதினா எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், புதினா நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணிலாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி காற்றாட காய வச்சோன்னே தான் இதில் போடணும். இப்போது நான் இன்னொன்று கிண்ணம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. புதினா தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த புதினாவை இதில் வந்து சேர்த்துட்டு இதை நம்ம வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிகிரி செட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நைஸான இலையாக இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு 80 டிகிரியில் வச்சுக்கலாம். அதாவது இருக்கிறதுலையே மொத மொத இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட் டிகிரியில் வச்சுருக்கேன். 80 டிகிரியில் வச்சுட்டு இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் தான் செட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக தான் ரோஸ்ட் ஆகிருந்தது. ஸோ இது இன்னும் மொறுமொறுன்னு வரல, அதாவது பவுடர் மாதிரி அரைக்கிறதுக்கு உண்டான பக்குவத்துக்கு இது இன்னும் வரவே இல்லை. ஆனால் இது வந்து கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்குது. ஸோ எகைன் நம்ம வந்து இன்னொன்று தடவை ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம பார்ப்போம். இப்போது 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே ட்ரையாக இருக்குது. இன்னுமே வந்து கொஞ்சம் ட்ரை ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் இது முறுக்கி பார்த்தா தெரியும். அதை அந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் நீங்கள் கசக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு தடவை இன்னொரு 10 நிமிஷம் வைப்போம். 10 நிமிஷம்னா 10 நிமிஷம் கம்ப்ளீட்டாக நான் வைக்க மாட்டேன். அடியில் எடுத்து இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி கிளறி பார்த்துட்டு கையால் இந்த மாதிரி எடுத்து பார்ப்பேன். ஸோ இடையில இடையில இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது அந்த பக்குவம் வந்துருச்சு அப்படின்னா நான் அமர்த்திடுவேன். ஸோ ஒரே மாதிரியே வந்து அதை 10 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நான் வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இலையெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரும். இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதை அப்படியே நீங்கள் வந்து கையால் இந்த மாதிரி அந்த இலையில வந்து கசக்கி பார்த்தீங்கன்னா அது பவுடராக மொறு மொறுன்னு வந்துடும். ஸோ அடுத்து இதே மெத்தட்லேயே வந்து நம்ம கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து அடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து இந்த இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான 80 டிகிரியில் நான் வச்சுருக்கேன். அதில் என்னுடைய ஏர் ஃப்ரையரில் 80 டிகிரி தான் ஸ்டார்டிங்கு. ஸோ நான் வந்து இப்போ அடுத்து என்னென்னா கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு புதினாவுக்கு 2 கப் அளவுக்கு கருவேப்பிலை அந்த மெஷர்மெண்ட்டில் நான் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் அளவுக்கு புதினா எடுத்திங்கன்னா 2 பவுல் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை சேர்க்குறேன். ஸோ இது நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு போடும்போது நீங்கள் இதை பார்த்து நீங்கள் கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் நான் வந்து ஏன் இந்த பேசிக்கான லாஸ்ட், அதாவது டிகிரியில் 80 டிகிரியில் போட்டு நான் ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 200 டிகிரியில் ஃப்ரை பண்ணியிருப்பேன். அது வந்து கம்ப்ளீட்டாக 2-3 நாளாக காய வச்ச இலையை அதை போட்டு போட்டு டக்குன்னு எடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப தின்னான இலைகள்லாம் புதினா கொத்தமல்லிலாம் வறுக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த டிகிரியில் வச்சுட்டு நீங்கள் சேம் அந்த 10 நிமிஷம் வச்சு வச்சு நீங்கள் வந்து அடிக்கடி கிளறி விட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு அறவே கருகாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஸோ நீங்கள் வந்து 200 டிகிரியில் வச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு பக்கத்தில் இருந்து 2-3 நிமிஷத்துலேயே அது வறுத்துரும். அதை நம்ம கிளறி கிளறி பார்த்துட்டு டக்குன்னு எடுத்துடணும். அது வந்து கருவேப்பிலை வந்து வறுக்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் 200 டிகிரியில். ஆனால் சேம் வந்து நீங்கள் புதினாவையும் நீங்கள் 200 டிகிரியில் போட்டிங்கன்னா அது வராது, அது வந்து ரொம்பவே கருகி போயிடும். அதாவது ரொம்ப தின்னான இலை. ஸோ அது வந்து அந்த ஹீட் அதுக்கு செட் ஆகாது, கருவேப்பிலைக்கு செட் ஆகும். ஸோ அதனால தான் நான் பொதுவாகவே வந்து நீங்கள் இலையை வறுக்கிறீங்கன்னா ஒரு வழியாக நீங்கள் 80 டிகிரி நீங்கள் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சு வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிளறி கிளறி ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெயே தேவையில்லை, எண்ணெயை ஊற்றி நீங்கள் வறுக்கணும்னு தேவையில்லை. ஒரு 3 தடவை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து பவுடராக வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணி தான் நான் வந்து பொடி அரைப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அதே மெத்தடில் தான் எகெயின் நான் வந்து திரும்பியும் இன்னொன்று தடவை கருவேப்பிலையை நான் வறுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து 2, அதாவது 1 கப் அளவுக்கு புதினாவுக்கு 2 கப் அளவுக்கு கருவேப்பிலை, இந்த மெத்தடில் நான் 2 கப் அளவுக்கு புதினா சேர்த்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு உண்டான அளவு தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் 1 கப் அளவுக்கு புதினா சேர்க்குறீங்கன்னா இந்த ஜாமான்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு புதினா சேர்க்குறீங்கன்னா 2 கப் அளவுக்கு கருவேப்பிலை போடுவீங்க. அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்தா போதும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன், ஏன்னா அது ரொம்ப நல்லது. ஸோ அதே வந்து சமையலில் சேர்க்குறதும் நல்லது. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது நீங்கள் 2 கப் அளவுக்கு போகிறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து வறுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பெல்லாம் வறுத்துடலாம். இப்போ நல்லா வந்து ஹீட் ஆயிருச்சு பார்த்திங்கன்னா, அதனால் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து அமர்த்திடலாம். ஏன்னா இப்போ அடுத்து நம்ம பருப்பு நம்ம கொட்ட போகிறோம். ஸோ உளுந்தம்பருப்பை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
அடுத்து சீரகம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட மிளகு வந்து பார்த்திங்கன்னா 4 சேர்க்கணும் ஒரு இதுக்கு. நான் 4 4 8 சேர்க்குறேன். அடுத்து வரமிளகா ஒரு 4. அப்புறம் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். கடலைப்பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்க்குறேன். உங்களுக்கு கடலைப்பருப்பு தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதே அளவுகளில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அடுத்து எள்ளு லாஸ்ட்டாக தான் போடுவேன். ஏன்னா இது முன்னாடியே போட்டோம்னா கறியே எண்ணெய் வந்துடும். ஸோ அது வந்து கசப்பாயிரும். ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம வறுத்துடலாம். இதை செட் பண்ணி இதை வறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 160 டிகிரி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஃப்ரை ஆகட்டும். இதில் வந்து அடிக்கடி திறந்து பார்த்து கிளறி விடணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம வந்து மூடிட்டு அடிக்கடி இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வரமிளகாய் வந்து மட்டும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வறுபட்டுருச்சு. ஸோ அதனால் அதை நம்ம எடுத்துடலாம். அதிலே வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரோஸ்டாகி அப்புறம் கசப்பான சுவையாயிரும். ஸோ வரமிளகாய் மட்டும் எடுத்துடலாம். அதை மட்டும் எடுத்துட்டு மற்றதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 2 நிமிஷம் இது வந்து ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எள்ளு சேர்க்குறேன். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லாஸ்ட்டாக இது போட்டுடணும், முன்னாடியே போடக்கூடாது. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை வந்து வறுத்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், வரமிளகா பாருங்கள். எனக்கு என்னென்னா இந்த ஏர் ஃப்ரையரில் அந்த மிளகாவை வந்து இந்தளவுக்குமா வறுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக வறுக்கும். நான் வந்து மிளகா பொடி அரைக்கும் போது அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கும் பொழுது அப்படியே மூக்கெல்லாம் எரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதில் சூப்பராக வறுக்குது, அந்த பிரச்சனையே இல்லை. அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து மிக்சியில் மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வரமிளகா, அப்புறம் வந்து அது பருப்புகளையும் சேர்த்துருக்கேன். பவுடர் ஆக்கிடலாங்க. அதை ஃபஸ்ட்டு இதை எப்போதுமே இதை பவுடர் ஆக்கிடணும். லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் அந்த இதுலையும் சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இப்போது சூப்பராக வந்து பாருங்கள், நல்லா வந்து பவுடர் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் வந்து பவுடர் ஆக்கணும் அப்படின்னா இன்னுமே வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பட் இதுவே சூப்பராக பவுடர் ஆயிடுச்சுன்னு போதும். இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து இலைகளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போது புதினா நான் சேர்த்துக்கிறேன். புதினா, கருவேப்பிலை எல்லாமே இந்த மிக்சியில் வந்து ஜஸ்ட் அந்த கொஞ்சம் மேலே வரைக்கும் நிறையா சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்க வேண்டியதான். ஏன்னா இலை தான், அதனால் பயம் இல்லை. ஸோ நல்லா ஈஸியாக வந்து டக்குன்னு பவுடர் ஆகிடும். ஸோ விட்டு விட்டு அரைச்சோம் அப்படின்னா தெரியும் பாருங்கள். இன்னுமே வந்து அரைக்கணும். பட் நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து இலையெல்லாம் போடணும். மொத்தமாக ஒன்று ஒன்றா எல்லாமே போட்டுட்டு நம்ம அரைச்சிடலாம். பார்க்குறதுக்கு தான் இலை நிறையா இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பவுடர் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது பொடி. ஸோ இவ்வளோ தான் இருக்கும் பொடி. ஸோ நீங்கள் இதை வந்து நல்லா அரைச்சிட்டு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக வேணுமோ அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பொடி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பக்குவத்தில் வேணுமோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கருகரன்னு வேணும்னா அந்த மாதிரி பார்த்து அரைக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா காய வைங்க. ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு 10-15 நிமிஷம் நல்லா காய வச்சுருங்க. ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொடி. ஸோ நீங்கள் இதை வந்து ரைஸில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், ஆனால் நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் பிசைஞ்சிட்டு நீங்கள் சைட் டிஷ்ஷாக ஏதாவது வச்சு நீங்கள் வெஜிடேபிளில் சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஃப்ரை பண்ணுறீங்களோ அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கருவேப்பிலையும் புதினா பொடியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதையுமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாரம் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த கருவேப்பிலை புதினா பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.